தமிழ் கடவுளான முருகப்பெருமான் பலருக்கும் இஷ்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். அப்படி என்ன பிரச்சனை என்றாலும், என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்றாலும் கந்தனின் காலை பிடித்தால் வந்த வினையும் வருகின்ற வினையும் ஓடிவிடும். வேலை, திருமணம், குழந்தை பேறு, கடன், பணக்கஷ்டம், மனை மற்றும் வீடு தொடர்பான பிரச்சனை, நோய்கள், காரிய வெற்றி என எதை வேண்டினாலும் விரதம் இருந்து வழிபட்டாலும் சகல நலன்களையும் தரக்கூடியவர் முருகப்பெருமான். இவரை யார் வேண்டுமானாலும் வழிபடலாம். ஆனால் குறிப்பிட்ட சிலர் murugan வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தால் மற்றவர்களை விட இவர்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகும். அப்படி யாரெல்லாம் முருகனை வழிபடலாம் என்பதை காணலாம். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள், செவ்வாய் ஹாரையில் பிறந்தவர்கள் murugan வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தால் அதிர்ஷ்டம் பெருகும். செவ்வாயின் நட்சத்திரங்களாக சொல்லப்படும் சித்திரை, மிருகசீரிசம், அவிட்டம் ஆகியவற்றில் பிறந்தவர்களும் murugan வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளலாம். மேசம், விருச்சிகம் லக்னக்காரர்களும் ராசிக்காரர்களும் murugan வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வரலாம். திதியின் அடிப்படையில் வளர்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டிகளில் பிறந்தவர்களாக இருந்தால், நவமி தசமி திதியில் பிறந்திருந்தால் அந்த திதி வரும் நாட்களில் முருகப்பெருமானை வழிபட்டால் யோகங்கள் அதிகரிக்கும். முருகப்பெருமானுக்கு உகந்த மாதங்களில் ஒன்றாக திகழ்வதுதான் panguni மாதம். panguni மாதத்தில் முருகப்பெருமானுக்கு உகந்த panguni uthiram என்பது வரவிருக்கிறது. மேலும் இந்த panguni மாதத்தை நாம் மங்களகரமான மாதம் என்றும் கூறுகிறோம். panguni மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதியும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட panguni மாதம் நிறைவடைவதற்குள் முருகப்பெருமானை நினைத்து எந்த ஒரு பரிகாரத்தை நாம் செய்து வைத்தோம் என்றாலும் நாம் இழந்த அனைத்தும் நமக்கு திருப்பி கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான பொருட்களை இழந்து அது திரும்ப கிடைக்காதா என்று ஏக்கத்துடன் இருப்போம். அப்படி இருக்கக்கூடிய பொருட்கள் திரும்ப கிடைக்கவும், கடனில்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழவும் முருகப்பெருமானை நினைத்து panguni மாதத்தில் இந்த ஒரு பரிகாரத்தை நாம் செய்தால் போதும். எதை இழந்தோம் என்று வருத்தப்பட்டு கொண்டு இருந்தோமோ அது திரும்ப கிடைக்கும். கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் உண்டாவதோடு குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் நல்ல முன்னேற்றமும் உண்டாகும். இந்த பரிகாரத்தை panguni மாதத்தில் வரக்கூடிய எந்த ஒரு நாள் வேண்டுமானாலும் செய்யலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக இருந்தாலும் சரி, மற்ற நாட்களாக இருந்தாலும் சரி, இந்த வழிபாட்டை முழு மனதோடு முருகப்பெருமானை நினைத்து செய்ய வேண்டும். இதற்கு மூன்றே மூன்று பொருட்கள் தான் தேவைப்படும். அதில் முதலாவதாக இருப்பது செம்பருத்தி இலை. இந்த செம்பருத்தி இலை என்பது முருகப்பெருமானின் வேல் போன்ற வடிவத்தை பெற்றிருக்கிறது.
அடுத்ததாக முருகப்பெருமானுக்கு உகந்த தானியமான துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் வேண்டும். அடுத்ததாக செல்வ வளத்தை ஈர்க்கக்கூடிய பச்சை கற்பூரம் ஒரு துண்டு வேண்டும். என்றைக்கு இந்த பரிகாரத்தை செய்கிறோமோ அன்று மாலை ஆறு மணிக்கு வீட்டில் நெய் தீபம் ஏற்றுவோம் அல்லவா? அப்பொழுது முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக ஒரு தாம்பூலத்தட்டை வைத்து அதற்கு மேல் செம்பருத்தி இலையை வைக்க வேண்டும். அதற்கு மேல் துவரம்பருப்பு வைத்து பச்சை கற்பூரமும் வைத்து உங்களுடைய கோரிக்கை என்னவோ வேண்டுதல் என்னவோ அதை முருகப்பெருமானிடம் முழு மனதோடு கூற வேண்டும். மாலை நேரத்தில் எவ்வளவு நேரம் தீபம் எரியுமோ அவ்வளவு நேரம் இது அப்படியே இருக்கட்டும். தீபத்தை குளிர வைக்கும் பொழுது ஒரு வெள்ளை நிற பேப்பரை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த பேப்பரில் நான்கு மூலைகளிலும் மஞ்சள் குங்குமத்தை தடவி முருகப்பெருமானை மனதார நினைத்து கொண்டு செம்பருத்தி இலை, துவரம்பருப்பு, பச்சை கற்பூரத்தை அதற்கு நடுவே வைத்து பேப்பரை மடித்து முருகப்பெருமானின் பாதத்தில் வைத்து விடுங்கள். அவ்வளவுதான், பரிகாரம் நிறைவடைந்து விட்டது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இதற்கு சாம்பிராணி தூபம் காட்ட வேண்டும். மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திதி அன்றோ அல்லது கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாளிலோ இதை திறந்து இதில் இருக்கக்கூடிய பொருட்களை மாற்றி புதியதாக வைக்க வேண்டும். இப்படி நாம் தொடர்ச்சியாக செய்வதன் மூலம் முருகப்பெருமானின் அருளால் கடன் பிரச்சனை முற்றிலும் நீங்குவதோடு பணவரவு அதிகரிப்பதோடு நாம் இழந்த அனைத்தையும் திரும்ப பெறுவோம். மேலும் நம்முடைய குடும்பத்தில் நல்லது மட்டுமே நடக்கும். முருகப்பெருமானின் அருளை பரிபூரணமாக பெற்று இழந்த அனைத்தையும் திரும்ப பெறுவதோடு அனைத்து விதமான நன்மைகளையும் பெற்று சிறப்புடன் வாழ்வோம். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.